ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கிங்க எங்கள் தோட்டத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய தேன் கூட்டிலேருந்து எப்படி தேன் எடுத்தோம் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஒரு தென்னை மரத்தில் தான் வந்து அவ்வளோ மிகப்பெரிய தேன் கூடு இருந்துச்சு. அதோட உச்சியில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய தேன் கூடு. இது வந்து வெளிப்பகுதிங்க. இந்த வெளிப்பகுதியில் தான் பூச்சியெல்லாம் தங்கியிருக்கும். இதுக்கு உள்ளே வந்து தேன் ராடு இருக்கும். அந்த தேன் ராடில் தான் வந்து நம்ம வடித்து எடுத்தால் தேன் கிடைக்கும். இதை நம்மளாலலாம் வந்து நம்ம சாதாரணமாக எடுக்க முடியாது, பூச்சி கடிச்சிடும். ஸோ அதுக்குன்னு ப்ராப்பராக ஆட்கள் இருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து தான் நாங்கள் எடுத்தோம்.
மேலே ஏறும் பாருங்க, அப்போ
இப்போ ஒரு ஒரு பூச்சி எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். கொம்பு தேன்னு சொல்லுவோம்ல, இப்போ லாங் ஷாட்டில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு, எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு சொல்லிட்டு.
வரும் வரும், தெளிவாக வரும். இல்லை இல்லை, கிளார் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு அப்படி தான் தெரியும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏறுறது.
இது உங்கள் வீட்லேயோ இல்லை தோட்டத்துலேயோ இருந்துச்சுன்னா ப்ராப்பராக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு தேன்
செல்லு சொல்கிறாங்க.
ம்.
எடுத்துருங்க.
நான் தேன் ஒரிஜினல் தேன் கொடுக்குறேன், தேன் இல்லைன்னு நம்ப மாட்டேங்கிறாங்க.
இல்லைன்னா இது சேஃப் கிடையாது.
அது கண்டுபிடிங்க. வேறு எதுவும்
பூச்சி ஒரு பூச்சி கடித்தாலும் ஒரு சிலருக்கு அது வந்து சேராது, பாய்சன் தன்மை கொண்டது.
வர்ற சுத்தமாக வேறு தான் வர்றான்னு காட்டுறேன். ஏய் தம்பி போது போதும், தலை மட்டும் இத்தனை தரத்துக்கு ஓடிக்கோ, இத்தனை தரத்துக்கு இத்தனை தரத்துக்கு மட்டும் ஒடிக்க மட்டும் வா.
போன வாரத்தில் எங்கள் வீட்டிலே கடிச்சிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்தாங்க.
அது அத்தனை தேவையில்லை, கீழே அந்த இடத்துக்கு கீழே போட வேண்டியதில்லை.
நாங்கள் இப்போ ப்ராப்பராக தேன் எடுக்க போகிறாங்க. அந்த பூச்சியை விரட்டுறக்காக நெருப்பு மூட்டுறாங்க. கீழே இருக்கிற தென்னை மட்டை இதெல்லாம் போட்டு வேஸ்ட்டெல்லாம் போட்டு நெருப்பு மூட்ட ஆரம்பிச்சிட்டார். இவர் தான் தேன் எடுத்து கொடுக்க வந்தவர். அந்த புகைக்கே வந்து தேன் பூச்சியெல்லாம் ஓடிரும். பாருங்கள், புகை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஞ்சம் பூச்சி பறந்து போயிருச்சு. இப்போ ஒரு மேலே ஏறாரு, கூட ஒரு பக்கெட் மாதிரி ஒன்று கொண்டு போகிறாரு பாருங்கள். அதுதான் வந்து அதை சேகரிக்கிறதுக்கு. இந்த வெளிப்பகுதின்னு சொல்லணும்ல, தேன் ராடோட வெளிப்பகுதி, அதை வந்து இப்போ வெட்டி கீழே போட்டு போகிறாரு. அது வெட்டி போட்டதும் தான் பறந்து போக மீதி இருக்கிற பூச்சியெல்லாம் அதுவும் பறந்து போக போகுது. ஏற்கனவே புகை மூட்டத்தில் பாதி பூச்சி போயிடுச்சுங்க. இப்போ மீதி கொஞ்சம் அந்த ராடில் சுற்றியும் பூச்சி இருக்குது. மேலே ஏறிட்டாரு.
இப்போ டைரெக்டாக வந்து நம்மளுக்கு தேன் ராட்டிலேருந்து தேன் கிடைக்காது. வெளியில் ஒரு பகுதி இருக்குங்க, அதுக்குள்ளே ஒரு பகுதி இருக்கும், அதிலிருந்து தான் கிடைக்கும். இந்த வெளிப்பகுதியை வெட்டி கீழே போட்டார் பாருங்க, அதில் தான் வந்து தேன் பூச்சிகள்லாம் வந்து தங்கி இருக்கும். அதை வெட்டி கீழே போட்டோன்னே எவ்வளோ பூச்சி பறக்குது பாருங்கள். ஆனால் அந்த உள்ளே இருக்கிற பகுதியை எடுத்துகிட்டு தேன் ராடுன்னு சொல்லுவோம்ல, ஒரு மாதிரி க்யூப் க்யூபாக இருக்கும் எல்லோ கலரில். அதை எடுத்து பக்கெட்டில் போட்டு அவர் இறங்க போகிறாரு. அதுக்குள்ளே தான் நம்மளுக்கு தேன் கிடைக்கும். நம்ம கடையில் வாங்குற தேன்லாம் அவ்வளோ பியூர் கிடையாதுங்க. நான் எல்லா கம்பெனியும் அப்படி குறை சொல்லலை, ஒரு சில கம்பெனி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சுகர் தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. பாதிக்கு பாதி சுகர் தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. பியூர் தேன் நம்மளுக்கு கிடைக்கிறதே இல்லை. இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இந்த தேன் டாடோட உட்பகுதியை வெட்டுறாரு பாருங்க. இந்த வெளிப்பகுதி நமக்கு தேவையில்லை, உள்ளே இருக்கிற பகுதி தான் நமக்கு தேவை. அதில் தான் தேன் இருக்கும், எல்லோ கலரில் இருக்காது. அது வெட்டி அவரோட பக்கெட்டில் வந்து சேகரம் பண்ணிட்டாரு. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. இதுக்குன்னு அவங்களுக்கு ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க, நம்மளாலாம் அது முடியாது. அந்த பக்கெட்டில் அதை எடுத்துகிட்டு வந்துட்டார் பாருங்க. தேன் ராடு, தேன் ராடுங்கிறது அந்த உட்பகுதியில் இருக்க தேன் ராடு. அதை நான் காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லோ கலரில் க்யூப் க்யூபாக இருக்கும். பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். இதுதாங்க அந்த தேன் ராடு. இதுக்குள்ளே தான் தேன் இருக்கும். இன்னும் பாருங்கள், ஒரு சில பூச்சிஸ் பறந்துட்டுருக்கு, தெரியுதுங்களா? இப்போ தேன் ராடில் வந்து நம்ம துணியை ஒன்று வச்சு, சுத்தமான ஒரு காட்டன் துணியை வச்சு புழிஞ்சு எடுத்தோம்னா ஒரு பியூர் தேன் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த மெத்தடில் தாங்க நாங்கள் தேன் எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.